ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இதுதான் சிவன் கோயில். எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. நாளைக்கு சிவராத்திரி என்றபடியாக உள்ளுக்குள்ளே எல்லாரும் தொண்டு செய்து கொண்டிருக்கணும். இந்த அழகை பாருங்க ஃப்ரெண்ட், எப்படியான ஒரு சோலையான இடத்துல இந்த சிவன் எப்படி வாழ்கிறாருன்னு பாருங்க. எப்படி ஒரு அழகான மரங்களுக்குள்ள எம்பெருமான் ஈஸ்வரன் எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட், இந்த அம்மாவை பாருங்க. அவ ஒரு சிவன் தொண்டர். இந்த அம்மா பாருங்க, எப்படி இந்த சிவனுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிறாண்டு. மக்களை வடிவா பாருங்க. இந்த இவரும் ஒரு சிவத்தொண்டர் தான் நண்பர்களே. இவரை கேட்போம், இது என்ன இடம் என்று. தம்பி, இது என்ன இடம் அப்ப இந்த கோயில்?
இது கரணவாய் பாலாம்பிகை சிவன் ஆலயம்.
ஒருக்கா முகத்தை காட்டுங்கோ. வெக்கப்படாதீங்க, முகத்தை காட்டுங்கோ, வடிவா இடத்தை சொல்லுங்க.
சொல்லுங்க.
என்ன இடம்?
இது கரணவாய் ஸ்ரீமதி பாலாம்பிகை சமேத வைத்தீஸ்வர சுவாமி நாவலர் மடம்.
நாவலர் மடம்.
மடம் ஒழுங்கை கரணவாய் கிழக்கு.
கிழக்கு. Okay, okay. ஓ.
ஐயா, இப்ப போட்டிருக்காரு இல்ல, எனக்கு பாத்தீங்களா?
ஓமாம்.
காசு உதவி செய்ய போகணும்.
ஐயா, அந்த லைட் போடல ஐயா. இருக்கா, போட்டு வர்றீங்க? அதில் போட்டா தெரியும். பாருங்க நண்பர்களே, எப்படியான ஒரு மண்டபம் எல்லாம் இருக்குன்னு பாருங்க. லைட் போட்டு பாடுறேன் பாருங்க எப்படி என்று.
அதான் அதுவும் அடிச்சுட்டேன். இது ரெண்டும் எல்லாம் போட்டுட்டேன். இந்த Right right right, okay okay. அப்பனே திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என்ன அழகண்டு பாருங்க இந்த தூணை இப்படி இருக்குண்டு. இதுல ஒரு பாருங்க நண்பர்களே, இதுல ஒரு நடராய சில வடிவம் அமைத்த ஒரு போஸ்ட் ஒன்று இருக்கு. மிச்சமெல்லாம் சுத்தி காட்டுறேன்பா. நாளைக்கு சிவராத்திரி தினத்தை உண்டு இங்கே நல்ல சிறப்பான பூசைகள் எல்லாம் வழிபாடுகள் நடக்கும். இதுதான் எங்கண்ட விநாயக பெருமான். விநாயக பெருமான். சிவனுக்கு ஆடம்பரம் பிடிக்காதடா, அதான் அவர் இவ்விடத்தோடு இதோடையே இருக்கிறார். அன்பை தவிர அவருக்கு வேறு ஒன்றுமே இல்லை.
காசு கொடுக்க போயிடும் ஒரு லட்சம்.
1 லட்சம் 2 லட்சம் வந்தாலும் கை காசு எதுவும் கொடுத்து சாமான் மக்கள் உங்க வைக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், யாரும் புதுசாக இந்த சேனலுக்கு வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.